அன்புக்குரியவர்களே, தனது பின்னணியிலும் தோற்றம், வளர்ச்சி ஆகியவற்றிலும் இன்றைய உலகில் திரு அவை ஏனைய இரண்டாம் வத்திக்கான் பொது சங்க ஏடுகளிலிருந்து மிகவும் வேறுபடுகிறது என்பதை கடந்த உரைகளில் பார்த்தோம். இன்று இவ்வேட்டின் தனித்தன்மையையும் உள் பொருளையும் நன்கு புரிந்து கொள்ள அதன் பின்னணி, தோற்றம், வளர்ச்சி போன்றவற்றை நாம் ஓரளவாவது தெரிந்து கொள்வது அவசியம். பதினாறாவது நூற்றாண்டில் நிகழ்ந்த சமய சீர்திருத்தத்தை தடுத்து நிறுத்தும் வகையில் கத்தோலிக்க திரு அவை மேற்கொண்ட எதிர் சீர்திருத்தம் காலத்திற்கேற்ற மாற்றங்களையும் மறுமலர்ச்சியையும் கொண்டு வருவதற்கு பதில் தன்னுடைய பழைய பழகிப்போன அதிகார அமைப்புகளையும் பணிமுறைகளையும் மரபு கோட்பாடுகளையும் பாதுகாத்துக் கொள்வதிலேயே அதிக கருத்தாக இருந்தது. திரு அவை அறிவொளி கால புதுமை கால புதிய சிந்தனைகளுக்கும் சமூக பொருளாதார அரசியல் பண்பாட்டு மாற்றங்களுக்கும் கண்களையும் கதவுகளையும் மூடிக்கொண்டிருந்தது. குறிப்பாக பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் நிகழ்ந்த வியத்தகு அறிவியல் வளர்ச்சி, தொழிலாளர்களின் எழுச்சி, மார்க்சியத்தின் வெற்றி போன்றவற்றை திரு அவை பெரிதும் எதிர்மறை அல்லது எதிர்ப்பு கண்ணோட்டத்துடனேயே தொடர்ந்து பார்த்தது. சமகால சமூக மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டுகொள்ளாது திரு அவை ஒதுங்கி நின்று ஈருலக பார்வை போக்கிலும் அந்நியமாகிவிட்ட பக்தி ஆன்மீகத்திலும் மூழ்கி கிடந்தது. சமூக மாற்றங்களையும் புதிய சிந்தனைகளையும் திறந்த மனதுடன் திறனாய்வு செய்து நலமானவற்றை ஏற்று தன்னை புதுப்பித்துக் கொள்ளாது மரபு சிந்தனைகள், செயல்பாடுகள், அமைப்புகள் ஆகியவற்றுக்குள்ளே அது பெரிதும் முடங்கி கிடந்தது. இதன் விளைவாக அது பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்து அரிய பல புது சிந்தனையாளர்களையும் சுதந்திர தாகமுடைய அரசியல்வாதிகளையும் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலிருந்து அறிவியல் அறிஞர்களையும் தொழிலாளர்களையும் இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலிருந்து இளைஞர்களையும் பெண்களையும் படிப்படியாக இழந்து கொண்டிருந்தது. திரு அவையில் இத்தகைய மூடிய மனநிலையில் மாற்றம் ஏற்படுத்திய காரணிகள் மிக பல. அவற்றில் மிக முக்கியமானது இருபதாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் ஏற்பட்ட சமூக தொடர்பு ஊடகங்களின் வியப்பூட்டும் வளர்ச்சி. சமூக தொடர்பு ஊடகங்கள் உலகின் பல பகுதிகளில் பரவியிருந்த பஞ்சம், பட்டினி, அரசியல் ஆதிக்கங்கள், பண்பாட்டு சீர்குலைவுகள், வல்லரசுகளின் அணு ஆயுத போட்டிகள், போர்களின் கொடிய தாக்கங்கள் போன்றவற்றை உடனுக்குடன் உலக மக்களின் பார்வையில் பதிய வைத்து அவர்களின் மனச்சான்றுகளை தூண்டிவிட்டன.
நலமான பல மாற்றங்களையும் மக்கள் எழுச்சிகளையும் கண்டும் காணாதவர்களாய் இருக்க நல்மனம் கொண்ட பல திரு அவை தலைவர்கள், இறையியலாளர்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோரால் இயலவில்லை. அதை பற்றி கிறிஸ்தவ நம்பிக்கையின் அடிப்படையில் திரு அவை எத்தகைய நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும், செயல்பாட்டில் ஈடுபட வேண்டும் எனும் கேள்விகளை அவர்கள் எழுப்பினர். இந்த பின்னணியில்தான் இரண்டாம் வத்திக்கான் பொது சங்கத்தின் முதல் அமர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் நாள் தொடங்கியது. சங்கம் தொடங்கிய சில நாட்களுக்குள் கியூபா ஏவுகணை பிரச்சனை பூதாகரமாக எழுந்தது. அதன் காரணமாக அமெரிக்காவும் ரஷ்யாவும் அணு ஆயுத போரில் ஈடுபட்டு உலகிற்கே பேரழிவை ஏற்படுத்திவிடுமோ என்ற பதட்டத்தில் அனைத்து நாட்டு மக்களும் ஆழ்ந்தனர். இந்நிலை திரு அவையின் உள்ளார்ந்த பிரச்சனைகளில் கவிழ்ந்து கிடந்த சங்கத்தினரின் பார்வையை சற்று உலகின் பக்கம் திரும்ப வைத்தது. அதன் அடிப்படையில் உருவானதே இன்றைய உலகில் திரு அவை என்ற ஏடு. இந்த இன்றைய உலகில் திரு அவை என்ற ஏட்டை பற்றி பின்வரும் நாட்களில் பார்க்கலாம். நன்றி.